Trump twenty five percent டேக்ஸ்லேருந்து fifty percent வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கான காரணம் வந்து நம்ம ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குகிறோம். ஸோ அதனால அதுக்கு ஒரு பெனால்ட்டி மாதிரி நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் பத்தாது, ஃபிஃப்டி பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். அது ஆகஸ்ட் ஃபோர்த் வீக்லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருந்தாரு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நமக்கு another twenty five percent, that means fifty percent all export from India, அதாவது யூஎஸ்க்கு போய் சேர்ற அத்தனை பொருட்களுக்கும் நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ஏரியாஸில் சில செக்டார்ஸில் நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து காம்படிட்டிவாக இல்லாமல் போயிடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய பொருட்களுக்கு சந்தை வந்து யூஎஸ்ல இல்லாமல் போகலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய விலை, நம்மளுடைய பொருட்களோட விலை ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ எந்தெந்த செக்டார்லாம் அடி வாங்கும், இல்லை எந்தெந்த செக்டார்லாம் இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சாறு செக்டர் இருக்குது. மெயினாக வந்து டைமண்டா, அதுக்கப்புறம் ஜெம்ஸு, அதுக்கப்புறம் டெக்ஸ்டைலு, ஐஎஸ்ஐடி, சர்வீசஸ்ஸு, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லலாம் நமக்கு வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபார்மாசூட்டிக்கல் இது போல் பாதிக்க பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஆல்டர்னேட்டிவாக இந்தியன் கவர்மெண்ட் ஆல்ரெடி யூஎஸோட ஒரு ட்ரேடு டீல் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ஆகஸ்ட் தேர்ட் வீக்கில் ஃபோர்த் வீக்குள்ள அந்த டீல் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் ஆச்சுன்னா இந்த taxation related problem, tariff related ப்ராப்ளம்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கு பொறுத்த வரைக்கும் யூஎஸும் சரி ரஷ்யாவும் சரி ரெண்டு பேரோடமே நண்பர்களாக தான் இருக்கணும்னு விரும்புகிறாங்க. ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஒரு யூஎஸோட ஒரு ட்ரேடு டீல் எவ்வளோ சீக்கிரம் நடக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நடக்கும். அதனால மார்க்கெட்டில் என்ன டிஃபிகல்ட்டிஸ் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட் டேர்மில் ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். லாஸ்ட் ரெண்டு மூணு நாளாகவே மார்க்கெட் வந்து ஸ்டெபிலிட்டியாக இல்லை. இன்னைக்கு கூட சென்செக்ஸே நானூறு ஐநூறு பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு. நிஃப்டி வந்து ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் கீழே விழுந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது மார்க்கெட்டில். பட் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். மார்க்கெட் வந்து லாங் டேர்மில் நல்லாயிருக்கும், ஷார்ட் டேர்மில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் தௌசண்ட் பாயிண்ட் ட்ராப் ஆயிருக்கு. சில mid cap and small cap ஸ்டாக்லாம் நிறையா ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்துட்டு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், twenty five two thousand twenty ஃபைவ்ல மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுக்கும். அதாவது all time high twenty six two ஹண்ட்ரடை cross பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால இது ஒரு ஷார்ட் டேர்ம் வாலட்டாலிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்மில் இந்த மார்க்கெட் வந்து ஸ்டெபிளாக இருக்கும். மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி இன்டாக்டாக இருக்குது. இந்த மாதிரி கரெக்ஷன் ஒரு கன்சால்டேஷன் இருக்கிறது மார்க்கெட்டுக்கு நல்லது தான். ஸோ இது வந்து ட்ரம்ப்போட ஒரு tariff விஷயங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு வாலட்டாலிட்டியில் இருக்கும். பட் லாங் டேர்மில் இதெல்லாம் செட்டில். மெயினாக நமக்கு ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவில் இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் அவங்க கம்பெனிஸ், சில கம்பெனிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யூஎஸ்ல சில assets or plant or manufacturing யூனிட்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால அங்கே ப்ரொடியூஸ் பண்ணி அங்கேயே விற்கும்போது இன்னும் கொஞ்சம் கூட டேரிஃப்லேருந்து நமக்கு வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸ் யூஎஸ் இல்லாமல் வேற எந்தெந்த கண்ட்ரீஸ்லலாம் நம்ம ப்ராடக்ட்க்கு டிமாண்ட் இருக்கும், ஸோ அதனால சேல்ஸ் இம்பேக்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜிஸ் ஒன்று பில்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய இம்பேக்ட் வந்து ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் கம்மியாகும். பட் எகெயின் நான் சொன்னது தான், ஷார்ட் டேர்மில் பெரிய அளவில் இம்பேக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இம்மீடியட்டாக ஓவர் நைட்டில் யாரும் போயிட்டு ஒரு பிளான்ட்டையோ இல்லை வந்து இன்னொரு கம்பெனி இன்னொரு கண்ட்ரீஸ்லையோ ஒரு கம்பெனிஸ்லையோ டைஅப் பண்ண முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஸோ பட் லாங் டேர்மில் ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் வேற எந்த விதத்தில் இந்த மாதிரி டேரிஃப்லேருந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஷார்ட் டேர்மில் இம்பேக்ட் இருக்கும், லாங் டேர்மில் our Indian economy will do well.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.